சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம். ஏதோமியரின் தகப்பனாகிய ஏசாவின் வம்ச வரலாறு. ஏசா கானான் தேசத்து பெண்களில் ஏத்தியனான ஏலோனின் குமாரத்தியாகிய ஆதாளையும் ஏவியனாகிய சிபியோனின் குமாரத்தியும் ஆனாகின் குமாரத்தியுமாகிய அகோலிபாலையும் அகோலிபா மாளையும் இஸ்ரவேலின் குமாரத்தியும் நெபாயோத்தின் சகோதரியுமாகிய பஸ்மாத்தையும் விவேகம் பண்ணியிருந்தான் விவாகம் பண்ணியிருந்தான். ஆதாள் ஏசாவுக்கு எலிப்பாசை பெற்றாள். பஸ்மாத்து ரெகுவேலை பெற்றாள். அகோலிபாமாள் எயூஷையும் யாலாமையும் கோராகையும் பெற்றாள். இவர்களே ஏசாவுக்கு கானான் தேசத்திலே பிறந்த குமாரர். ஏசா தன் மனைவிகளையும் தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் தன் வீட்டிலுள்ள யாவரையும் தன் ஆடு மாடுகளையும் மற்ற ஜீவ ஜந்துக்கள் யாவையும் தான் கானான் தேசத்திலே சம்பாதித்த ஆஸ்தி முழுவதையும் சேர்த்து கொண்டு தன் சகோதரனாகிய யாக்கோபை விட்டு பிரிந்து வேறே தேசத்துக்கு போனான். அவருடைய சம்பத்து மிகுதியாக இருந்தபடியினால் அவர்கள் ஒருமித்து கூடாமற் குடியிருக்க கூடாமற் போயிற்று. அவருடைய மந்தைகளின் நிமித்தமாய் அவர்கள் தங்கியிருந்த பூமி அவர்களை தாங்க கூடாதா இருந்தது. ஆதலால் ஏசா சேயீர் மலையில் குடியேறினான். ஏசாவுக்கு ஏதோம் என்று பேர். சேயீர் மலையில் இருக்கிற ஏதோமியருடைய தகப்பனாகிய ஏசாவின் சந்ததிகளும் ஏசாவின் குமாருடைய நாமங்களுமாவன. ஏசாவின் மனைவியாகிய ஆதாளுடைய குமாரனுக்கு எலிப்பாஸ் என்று பேர். ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்துடைய குமாரனுக்கு ரெகுவேல் என்று பேர். எலிப்பாசின் குமாரர் தோமான், ஓமார், தேமான், ஓமார், செப்போ, கத்தாம், கோனேஸ் என்பவர்கள். திம்னாள் ஏசாவின் குமாரனாகிய எலிப்பாசுக்கு மறுமணமாட்டியாயிருந்து எலிப்பாசுக்கு அபிமெலே அம அமலேக்கை பெற்றாள். இவர்களே ஏசாவின் மனைவியாகிய ஆதாளுடைய புத்திரர். ரெகுவேலுடைய குமாரர் நாகத நகதாத், செராகு, சம்மா, மீசா என்பவர்கள். இவர்களே ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்தின் புத்திரர். சிபியோனின் குமாரத்தியும் ஆனாகின் குமாரத்தியுமான அகோலிபாமாள் என்கிற ஏசாவின் மனைவி எயூஸ், யாலாம், கோராகு என்னும் புத்திரரை ஏசாவுக்கு பெற்றாள். ஏசாவின் குமாரில் தோன்றிய பிரபுக்களாவன: ஏசாவுக்கு மூத்த மகனாகிய எலிப்பாசுடைய குமாரில் தேமான் பிரபு, ஓமார் பிரபு, செப்போ பிரபு, கேனோஸ் பிரபு, கோராகு பிரபு, கத்தாம் பிரபு, அமலேக்கு பிரபு என்பவர்கள். இவர்கள் ஏதோம் தேசத்தில் எலிப்பாசின் சந்ததியும் ஆதாளின் குமாரனுமாயிருந்த பிரபுக்கள். ஏசாவின் குமாரனாகிய ரெகுவேலின் புத்திரில் நகதாத் பிரபு, செராகு பிரபு, சம்மா பிரபு, மீசா பிரபு என்பவர்கள். இவர்கள் ஏதாம் ஏதோம் தேசத்தில் ரெகுவேலின் சந்ததியும் ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்தின் குமாரனாயிருந்த பிரபுக்கள். ஏசாவின் மனைவியாகிய அகோலிபாமாளின் குமாரர் எயூஸ் பிரபு, யாலாம் பிரபு, கோராகு பிரபு என்பவர்கள். இவர்கள் ஆனாகின் குமாரத்தையும் ஏசாவுடைய மனைவியுமாகிய அகோலிபாளின் சந்ததியுமாயிருந்த ஜனங்கள். இவர்கள் ஏதோம் எனும் ஏசாவின் சந்ததி. இவர்களே அவர்களில் இருந்த பிரபுக்கள். அந்த தேசத்தின் குடிகளாகிய ஓரியனான சேயீரின் குமாரர் லோத்தான், சோபால், சிபியோன், ஆனாகு, நிஷோன், ஏத்சேர், தெஷான் என்பவர்கள். இவர்களே ஏதோம் தேசத்தில் சேயீருடைய புத்திரராகிய ஓரியருடைய சந்ததியாயிருந்த பிரபுக்கள். லோத்தானுடைய குமாரர் ஓரி, ஏமாம் என்பவர்கள். லோத்தானின் சகோதரி திம்னாள் என்பவள். சோபாலின் குமாரர் அல்வான், மானகாத், ஏபோல் ஏபால், செப்போ, ஓனாம் என்பவர்கள். சிபியோனின் குமாரர் ஐயா, ஆனாக் என்பவர்கள். வனாந்தரத்திலே தன் தகப்பனாகிய சிபியோனின் கழுதைகளை மேய்க்கையில் கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்த ஆனாகு இவன்தான். ஆனாகின் பிள்ளைகள் திஷோன், அகோலிபாமாள் என்பவர்கள். இந்த அகோலிபாமாள் ஆனாகின் குமாரத்தி. திஷோனுடைய குமாரர் எம்தான், எஸ்பான், எத்ரான், கேரான் என்பவர்கள்.
ஏத்சேருடைய குமாரர் பில்கான், சகவான், அக்கான் என்பவர்கள். திஷானுடைய குமாரர் ஊஸ், அரான் என்பவர்கள். ஓரியரின் சந்ததியில் பிறந்த தோன்றிய பிரபுக்கள் லோத்தான் குமார் பிரபு, சோபால் பிரபு, சிபியோன் பிரபு, அனாகு பிரபு, திஷோன் பிரபு, ஏத்சேர் பிரபு, திஷான் பிரபு என்பவர்கள். இவர்களே சேயீர் தேசங்கள் தேசத்திலே தங்கள் தங்கள் இடங்களில் இருந்த ஓரியார் ஓரியர் சந்ததியான பிரபுக்கள். இஸ்ரவேல் புத்திரர் மேல் ராஜாக்கள் அரசாளுவதற்கு முன்னே ஏதோம் தேசத்தில் ஆண்ட ராஜாக்களாவன. பேயோருடைய குமாரனாகிய பேலா ஏதோமிலே அரசாண்டான். அவனுடைய பட்டணத்துக்கு தின்காபா என்று பெயர். பேலா மரித்தபின் போஸ்ரா பட்டணத்தானாகிய சோராவுடைய குமாரனாகிய யோபாப் அவன் பட்டத்திற்கு வந்தான். யோபாப் மரித்தபின் தோமானிய தேசத்தானாகிய உஷாம் அவன் பட்டணத்திற்கு வந்தான். உஷாம் மரித்தபின் மோவாபின் வீட்டில் நாட்டிலே மீதியனரை முறியடித்த பேதாதின் குமாரனாகிய ஆதாத் அவன் பட்டத்திற்கு வந்தான். அவனுடைய பட்டணத்துக்கு ஆபீத் என்று பெயர். ஆதாத் மரித்தபின் மஸ்ரோகா மஸ்ரேகா ஊரானாகிய சம்மாலு சம்லா அவனுடைய பட்டத்திற்கு வந்தான். சம்லா மரித்தபின் அங்கே இருக்கிற நதிக்கு சமீபமான ரெகோபாத் என்னும் ஊரானாகிய சவுல் அவனுடைய பட்டத்திற்கு வந்தான். சவுல் மரித்தபின் அக்போருடைய குமாரனாகிய பாகால் கானான் அவனுடைய பட்டத்திற்கு வந்தான். அக்போருடைய குமாரனாகிய பாகால் கானான் மரித்தபின் ஆதார் அவனுடைய பட்டத்திற்கு வந்தான். அவனுடைய பட்டணத்துக்கு பாகு என்று பெயர். அவன் மனைவியின் பெயர் மெகதபயல். அவன் மத்திரேத்துடைய குமாரத்தியும் மேசகாமின் மேசகாவின் குமாரத்தியுமா இருந்தாள். தங்கள் பற்பல வம்சங்களின்படியேயும் வாசஸ்தலின்படியேயும் நாமதேயங்களின்படியேயும் ஏசாவின் சந்ததியில் தோன்றிய பிரபுக்களுடைய நாமங்களாவன: திம்னா பிரபு, அல்வா பிரபு, ஏதேத் பிரபு, அகோலிபாமா பிரபு, ஏலா பிரபு, பீனோன் பிரபு, கேனாஸ் பிரபு, தேமான் பிரபு, மிக்சார் பிரபு, மக்தியேல் பிரபு, ஈராம் பிரபு. இவர்களே தங்கள் சொந்தமான தேசத்தில் இருக்கிற இடங்களில் குடியிருந்த ஏதோம் சந்ததியை பிரபுக்கள். இந்த ஏதோமியருக்கு தகப்பன் ஏசா.
ஆதியாகமம் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்திலிருந்து நாம் என்ன ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து நாம் பார்ப்போம். இது ஒரு ஏதோமின் தலைவர்களையும் குடும்பங்களையும் பதிவு செய்கிற ஒரு வம்சாவளி அதிகாரம். இதை நாம் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இதனுடைய பெயர்கள், எண்கள் ஒரு பட்டியலாக தோன்றினாலும் அநேக ஆவிக்குரிய பாடங்களை கர்த்தர் தம்முடைய வார்த்தையில் வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். முக்கியமாக நான் ஒரு ஐந்து குறிப்புகளை உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக, இந்த பாரம்பரியம் அல்லது ஒரு அடையாளத்தின் மதிப்பை நாம் பார்க்கிறோம். இந்த வரலாறு எப்பொழுதும் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தின் பின்னணியை வெளிப்படுத்துகிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இந்த பழமையான சமுதாயங்களில் வந்த வம்சாவளியை அறிந்து கொள்வது நமக்கு மிக முக்கியமானது. வேதாகம காலங்களிலும் கூட குடும்ப வரலாறு என்பது ஒருவரின் அடையாளத்தையும் அதனுடைய வளர்ச்சியை குறித்து, திட்டத்தை குறித்து புரிந்து கொள்ளவும் இது நமக்கு உதவி செய்கிறது. இந்த ஏதோமியரின் அடையாளத்தை, பாரம்பரியத்தை இங்கு பார்க்கும் பொழுது இந்த ஜனங்கள் சொந்த ஒரு பாரம்பரியத்தை கொண்டிருந்தார்கள் என்பதையும் அவருடைய குடும்பங்களின் நிலைகளையும் பார்க்கிறோம். இதன் மூலமாக தேவனை அறியாத ஒரு சமுதாயம் என்பது என்ன, அதனுடைய மனித வீழ்ச்சியின் பிரதிபலிப்புகள் என்ன என்பதையும் குறித்து நாம் பார்க்க முடியும். அதே சமயத்தில் இன்னொரு காரியம், இரண்டாவதாக நாம் பார்க்க முடியாத ஒரு காரியம் என்னவென்றால், தேவனுடைய திட்டத்தில் இங்கு யாக்கோபுக்கு மாத்திரமல்ல, ஈசாக்குக்கு மாத்திரமல்ல, ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, மற்ற மக்களையும் கூட தேவன் இந்த இடத்தில் இந்த தம்முடைய திட்டத்தில் உட்படுத்தி இருக்கிறதை பார்க்கிறோம். ஏசாவின் குடும்ப வரலாறும் அதிலும் கூட தேவன் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஏசாவின் வழியில் வந்த இந்த மனிதர்களின் பல்வேறு பிழைகள், தவறுகள் நாம் பார்க்கிறோம். எந்த ஒரு குடும்பமும் சரி, நாடும் சரி, தன்னுடைய தனிப்பட்ட பாதையில் செல்லும் பொழுது அது தனியாக போகிறதாலும் காணப்பட்டாலும் அது தேவனுடைய நித்திய திட்டத்துக்கு உட்படுத்தப்பட்டதாகவே இருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகவே சர்வத்தையும் ஆளுகை செய்கிற ஒரு தேவன் இவர்களை செயல்படுத்தி இருக்கிறார். பிரஜாதி மக்களிலும் கூட தேவன் தாமே இரக்கத்தை காட்டுகிறார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்வது மிக அவசியம். அதே சமயத்தில் அடுத்தது தலைமுறைகளின் இந்த காரியங்களை பார்க்கும் பொழுது ஈஸ் ஏசாவின் அவன் பிறப்பு உரிமையை விற்று போட்ட காரியமானது அவனுடைய சமுதாயத்தை எவ்விதமாக தேவனுடைய அந்த உன்னத சிலாக்கியத்தை இழந்து போன ஒரு சமுதாயமாக அவனுடைய அந்த தவறு அந்த சமுதாயத்தில் பிரதிபலிப்பதாக எதிர்காலத்தில் பார்க்கிறோம். என்று கேட்டால் அந்த சமுதாயத்தில் தேவனை பின்பற்றக்கூடிய மக்கள் இல்லாத ஒரு நிலையில இதற்கு மூல காரணம் ஏசா என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதாவது வாழ்க்கை என்பது நம்முடைய வாழ்க்கையின் தெரிந்து கொள்ளுதல் என்பது மிக முக்கியமானது. ஏசா ஒரு பொறுப்பற்ற மனிதனாக, தேவனுடைய அந்த சிலாக்கியத்தை அவமதித்தவனாக, அவன் அதை புறக்கணித்தனுடைய விளைவுகளை அவன் மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததியும் நிச்சயமாக சுமக்க வேண்டியதாகவே இருக்கிறது என்பதை அறிந்து கொள்கிறோம். நான்காவதாக இவ்விதமான ஒரு கிரமமான பட்டியலை பார்க்கும் பொழுது இது சாதாரணமாக ஒரு பட்டியலாய் காணப்பட்டாலும் இது ஒரு விரிவான தேவனுடைய அந்த வரலாற்றில் உட்படுத்தப்பட்ட மக்களின் சந்ததி என்று பார்க்கிறோம். இது ஒரு கட்டுக்கதை அல்ல, நிஜ மனிதர்கள் வாழ்ந்த ஒரு நிலைப்பாடையும் அதில் தேவனுடைய செயல்பாடையும் நாம் பார்க்கிறோம். ஏசாவின் சந்ததியான இந்த மக்கள் பிற்காலங்களில் இஸ்ரேலோடு கூட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களோடு கூட இவ்விதமாக அவர்கள் இடைப்படுகிறார்கள் என்பதை குறித்தும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஐந்தாவதாக இந்த ஆதியாகமம் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தில் இது ஏசாவின் குடும்பத்தை மையமாக எடுத்திருந்தாலும் அநேக தேசங்கள் ஆபிரகாமின் வழியாய் உருவாகும் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை, உனக்குள்ளாய் சந்ததிகள் தேசங்கள் ஆசீர்வதிக்கப்படும் என்ற அந்த ஒரு வாக்குத்தத்தத்தையும் தொடர்ச்சியும் பார்க்கும் பொழுது இதிலும் தெய்வீக திட்டத்தின் ஒரு வெளிப்பாடை நாம் பார்க்கிறோம்.
ஆகவே வேதத்தில் எந்த பகுதியுமே வீண் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஆகவே இந்த பாரம்பரியத்தின் மதிப்பு விதமான இந்த தேவன் பரந்து விரிந்த அவருடைய திட்டத்தில் உள்ளடக்கப்பட்ட ஒரு காரியமாகும். இதில் முக்கியமான ஏசாவினுடைய காரியத்தையும் அவனுடைய வீழ்ச்சியினுடைய விளைவையும் இந்த சமுதாயத்தினுடைய காரியங்களையும் நாம் பார்க்கும் பொழுது இவை எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் தம்முடைய நித்திய திட்டங்களை செயல்படுத்துகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். எந்த ஒரு மனிதனுடைய தோல்வியோ வீழ்ச்சியோ இதை மாற்ற முடியாது, வீழ்த்த முடியாது. தேவனுடைய நித்திய திட்டம் என்பது ஒரு நாளும் முழிக்கப்படாத ஒன்று, நிச்சயமாய் நிறைவேறும் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அடுத்த இன்னொரு அத்தியாயத்தை நாம் பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.